Road traffic accidents, fall from height, ரொம்ப உயரத்துலேருந்து கீழே விழுந்துடுறாங்க, இண்டஸ்ட்ரியலில் நடக்கிறது, இது எல்லாமே வந்து நம்மளோட ஹெட்டையோ நம்மளோட பாடியில் இருக்க பார்ட்ஸ்லேயோ டேமேஜஸை சிவியராக ஏற்படுத்தலாம், உயிருக்கு ஆபத்தான கண்டிஷன்ஸை நமக்கு கொண்டு வரலாம். அப்போது ஒரு ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட் நடக்குது, ஒரு ஹெட் இன்ஜுரி வருது, அது ஒரு ஆக்குபேஷன் ஏரியாவில் இருக்கலாம், அல்லது ஒர்க்கிங் ஸ்பாட்டில் அந்த மாதிரி இடத்துல இருக்கலாம், அல்லது வெளியில் எங்கேயாவது போகிறப்போ நடக்கூடிய ஒரு அசம்பாவிதம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ட்ராஜடியாக இருக்கலாம், இல்லை எங்கேயோ ஒரு ஹைட்லேருந்து விழுகிறதா இருக்கலாம். இந்த மாதிரி வரக்கூடிய ஆக்சிடென்டல் இன்ஜுரிஸ் நம்ம பாடியில் வந்தது அப்படின்னா நாம் இம்மிடியட்டாக பக்கத்தில் இருக்கக்கூடிய எமர்ஜென்சியை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு கேஷுவாலிட்டி எமர்ஜென்சி ஆக்சிடென்ட் டீம் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் நம்ம இம்மிடியட்டாக பக்கத்தில் உடனே ரீச் பண்ணலாம். அங்கே டாக்டர்ஸ் வந்து ட்ரையாஜ், இப்போது நீங்கள் வந்து ஆக்சிடெண்ட்டில் வர்றீங்க அப்படின்னா ஒரு 4 பேர் 5 பேர் வராங்க அப்படின்னா அதில் எந்த பேஷண்ட்டுக்கு முதல் ப்ரையாரிட்டி கொடுக்கணும், எந்த பேஷண்ட்டுக்கு அடுத்த ப்ரையாரிட்டி கொடுக்கணும் அப்படின்னு அதை வந்து செக்ரிகேட் பண்ணுவாங்க. இதில் நீங்கள் வந்து ஆக்சிடென்ட் ஆகி அல்லது மேஜர் ட்ராமா உங்களுக்கு இன்ஜுரி ஆகி வர்றீங்க அப்படின்னா உங்களோட வைட்டல்ஸ், உங்களோட பல்ஸோ பிபியோ உங்களோட ஏர்வே, முக்கியமாக நீங்கள் மூச்சு விடுறது, இதெல்லாம் வைட்டல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஸ்டேபிளாக இருக்கா அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அப்படி ஸ்டேபிளாக இல்லை அப்படின்னா டாக்டர் வந்து இமிடியேட்டாக ரியாக்ட் பண்ணுவாங்க. உங்களை முதல்ல ஹீமோடைனமிக்கலி ஸ்டேபிளாக இல்லை அப்படின்னா உங்களை ஸ்டெபிலைஸ் பண்ணுவாங்க. ஸ்டெபிலைஸ் பண்ணுறதுக்கு அவங்க உங்களை இன்டுபேட் பண்ணலாம், உங்களை அனசிசியா கொடுத்து உங்களை ஸ்டெபிலைஸ் மூக்குலையோ வாயிலையோ டியூப் மாதிரி போட்டு உங்களோட ஏர்வேயை செக்யூர் பண்ணலாம். அல்லது உங்களோட மூச்சு நார்மலாக தான் விடுறீங்க, ஆனால் உங்களோட ஜிசிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த கிளாஸ்கோ கோமா ஸ்கேலில் நாங்கள் ஒரு ஸ்கோரிங் போடுவோம். அந்த ஸ்கோரிங்கில் உங்களுக்கு ஸ்கோர் வந்து 7க்கும் கீழே, அதாவது கூப்பிட்டா ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, ரொம்ப பெயின்ஃபுல்லாக ஸ்டிமுலேட் பண்ணால் தான் நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணுறீங்க, கை கால் அசைவு ரொம்ப கம்மியாக இருக்குது, கண்ணை திறந்து பார்க்குறது கம்மியாக இருக்குது, மூச்சு விடுறது திருப்தியாக இல்லை, oxygen level SpO2 level drop ஆகுது, இந்த மாதிரியெல்லாம் இருந்தது அப்படின்னா அவங்க இம்மிடியட்டாக இன்டுபேஷன் சொல்லக்கூடிய அந்த ப்ரோட்டோகாலை ஃபாலோ பண்ணி உங்களை டியூப்பில் இன்டுபேட் பண்ணி வென்டிலேட்டரை கனெக்ட் பண்ணுவாங்க. அப்படி இல்லை, பேஷண்ட் ஸ்டேபிளாக இருக்கிறாங்க, கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்கிறாங்க, கான்ஷியஸாக இருக்காங்க, ஓரியன்டாக இருக்கிறாங்க அப்படின்னா எங்கெங்கே இன்ஜுரிஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்பாங்க. முக்கியமாக தலையில் அடிபட்டிருக்குது அப்படின்னா டாக்டர் கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து அடிபட்டது ஞாபகம் இருக்கா அப்படிங்கிறத கேட்பாங்க. லாஸ் ஆஃப் கான்ஷியஸ்னஸ், இந்த லாஸ் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் இருந்துச்சு அப்படின்னா ஒரு 10 செகண்ட் நான் எப்படி இங்கே வந்தேன், என்ன நடந்துச்சு, நான் எப்படி அங்கே போனேன் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க இல்லையா, இந்த மாதிரி ஒரு லாஸ் ஆஃப் கான்ஷியஸ்னஸ். அதுக்கப்புறம் ஒரு கிடினஸ், தொடர்ச்சியாக எனக்கு தலை சுற்றுது, எந்திரிச்சு நிற்கவே முடியல, தலை கிறுகிறுன்னு வருது அப்படிங்கிற மாதிரி இருந்தாலோ, வாமிட் கண்டினியூஸாக வாமிட் எடுத்துகிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலோ, காதில் மூக்கில் ரத்தம் வருது, ப்ளீட் ஆகிற மாதிரி இருந்தாலோ, ஃபிட்ஸ் வலிப்பு மாதிரி ஏதாவது வருது, அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கட்டாயமாக அவங்களுக்கு தலைக்கு உள்ளேயும் அடிபட்டிருக்கும் அப்படின்னு டாக்டர் டயக்னோஸ் பண்ணுவோம். அப்போது கட்டாயமாக ஒரு சிடி ஸ்கேன், சிடி பிரெயின் எடுக்க சொல்லுவோம். மூளையில் ஏதாவது ரத்தம் கசிஞ்சிருக்குதா, ரத்தம் கட்டி இருக்குதா, அடிபட்டிருக்குதா அப்படிங்கிறத ஸ்க்ரீன் பண்ணுறதுக்கு இம்மீடியட்டாக ஒரு சிடி ஸ்கேன் கட்டாயமாக கேட்பேன். அடுத்து கழுத்து பகுதி, நம்ம காரில் டிரைவ் பண்ணுறோம், சீட் பெல்ட் போட சொல்கிறோம். சீட் பெல்ட் சம்டைம்ஸ் போட்டிருக்காங்க, இல்லை சீட் பெல்ட் சரியாக போடலை, லூஸாக இருக்குது அப்படிங்கிறப்போ அந்த ஆக்சலரேஷன் டீசலரேஷன் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஏர் பேக் ஓப்பன் ஆகுது, சம்டைம்ஸ் ஏர் பேக் ஓப்பன் ஆகலை, ஃபெயிலியர் ஆகுது. அந்த ஃபாஸ்ட்டாக பேஷண்ட் போய் அந்த ஸ்டேரிங்கில் போய் மோதுறாங்க அப்படின்னா அடிபடுறது நம்மளோட செஸ்ட்டும் இந்த நெக்கோட அந்த ஃபாஸ்ட் அந்த எஃபெக்டில் வந்து வரக்கூடிய டேமேஜும். செஸ்ட்டில் டைரெக்டாக அடிக்கிறத பிளண்ட் இன்ஜுரி அப்படின்னு சொல்கிறோம். அப்போது அந்த ரிப்ஸ் எல்லாம் உடைய ஆரம்பிக்கும். இந்த ரிப்ஸ் எல்லாம் உள்ளே உடஞ்சது அப்படின்னா நம்மளோட ப்ரீத்திங் பேட்டர்ன் மாற ஆரம்பிக்கும், மூச்சோட சிரமம் வர ஆரம்பிக்கும். இந்த கழுத்தில் இருக்கிற ஸ்பைன் வந்து ஸ்டெபிளைஸ் ஆகாமல் அந்த ஆக்சலரேஷன் டீசலரேஷன் ஃபோர்ஸில் டேமேஜ் ஆகுது அப்படின்னா நம்மளோட கை கால் எல்லாமே செயலிழந்து போன மாதிரி ஆகிடும், மூச்சோட சிரமம் வந்த மாதிரி ஆகிடும். அப்போது கழுத்தில் ஏதாவது நமக்கு டேமேஜ் ஆயிருக்கா, செஸ்ட்டில் ஏதாவது அடிபட்டிருக்குதா அப்படின்னு பார்க்குறதுக்கும் நாம் இந்த சிடி ஸ்கேன் எடுத்து நம்ம ஸ்க்ரீன் பண்ணுறோம். அப்போது கழுத்தில் இருக்கிற ஸ்பைனில் ஏதாவது இன்ஜுரி ஆயிருக்குது, ஃப்ராக்சர் ஏதாவது இருக்குது, ரிப்ஸில் ஏதாவது ஃப்ராக்சர் ஏதாவது இருக்குது, உள்ள லங்ஸ்க்குள்ளே ஏதாவது ரத்தம் கசிஞ்ச மாதிரி ஹீமோதோராக்ஸ்ன்னு சொல்லுவோம், ரத்தம் கட்டி இருக்குது அப்படின்னா இமீடியட்டாக வந்து ஒரு டியூப் மாதிரி ட்ரைன் போட்டு அந்த பிளட்டை வந்து வெளியில் எடுத்து பேஷண்ட்டை வந்து நம்ம சேவ் பண்ணுவோம். கழுத்து வந்து இம்மொபைலைஸ் பண்ணி ஆடாமல் அசையாமல் இருக்கிறதுக்கான அந்த பொசிஷனில் வச்சு அதுக்கப்புறம் ஃபர்தராக டேமேஜ் வராமல் அதை நம்ம ஸ்டெபிலைஸ் பண்ணுவோம். அதே மாதிரி வயிற்றுல அடிபடுறது, பிளண்ட் இன்ஜுரி அப்டமன், நேராக போய் மோதிட்டாங்க, இல்லை மேலே ஏதோ ஒரு வெயிட் ஏதாவது விழுந்துருச்சு, இந்த ஒர்க் ஸ்பாட் இன்ஜுரிஸ்லாம் சொல்லுவோம். ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க, மேலேருந்து ஒரு பண்டில் வந்து அப்படியே வயிற்றுல விழுந்துருச்சு அப்படிம்பாங்க. இந்த மாதிரி பிளண்ட் இன்ஜுரி அப்டமன் அது ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்லேயும் நடக்கலாம். சில நேரம் வண்டி வந்து ரன் ஓவர் மேலே ஏறியே போயிடும், நம்ம வயிற்று மேலேயோ இடுப்பு மேலேயோ ஏறியே போயிடும். அந்த மாதிரிலாம் போகிறப்போ வயிற்றுல என்ன டேமேஜ் ஆயிருக்கு உள்ளுக்குள்ளே அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சாலிட் ஆர்கன்னு சொல்லக்கூடிய அந்த லிவரும் இந்த ஸ்ப்ளீனும் டேமேஜ் ஆச்சு அப்படின்னா இம்மீடியட்டாக பிளட் லாஸுங்கிறது நம்ம அன்இமேஜினபிளாக 4 to 5 litres வந்து ஈஸியாக வந்து லாஸ் ஆகிடும். பேஷண்ட் கொலாப்ஸ் ஆயிடுவாங்க. நம்மளால் அதை வந்து பேஷண்ட்டை சில நேரம் சேவ் பண்ண முடியாமல் கூட போயிடும். அதனால தான் வந்து எமர்ஜென்சியில் ஹீமோடைனமிக்லி ஸ்டேபிளாக இருக்கீங்களா, உங்களோட பிபி நல்லா இருக்கா, பல்ஸ் நல்லா இருக்கா அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அந்த மாதிரி இருக்கப்ப பேஷண்ட் டாக்டர்ஸ் வந்து இம்மீடியட்டாக வந்து உங்களுக்கு பிளட் அரேஞ்ச் பண்ணுவாங்க. உங்களோட பிளட் குரூப் என்னன்னு பார்த்து இம்மீடியட்டாக பிளட் டிரான்ஸ்ஃபியூஷனுக்கு ரெடி பண்ணுவாங்க. பிளட் உள்ளே போயிட்டு இருக்குது அப்படின்னா எங்கேருந்து பிளட் லாஸ் ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம பேஷண்ட் இம்மீடியட்டாக ஷிஃப்ட் பண்ணி சிடி ஸ்கேன் ஒரு அப்டமன் எடுக்கிறது மூலமாக ஏதாவது சாலிட் ஆர்கனில் இன்ஜுரி ஏதாவது ஆயிருக்கா, ஏதாவது நம்ம இம்மீடியட்டாக ஆப்ரேஷன் தியேட்டருக்கு கொண்டு போய் பேஷண்ட் அந்த ப்ளீடிங்கை ஸ்டாப் பண்ணுறதுக்கு நம்ம ஏதாவது பண்ணணுமா அப்படிங்கிறத கட்டாயமாக அதை தெரிஞ்சுக்குவாங்க. அப்புறம் லாங் போன்ஸ், இந்த மாதிரி ஃபீமர் தொடையில் இருக்க எலும்பு, கை எலும்பு, அந்த மாதிரி இடுப்பு எலும்பு, தண்டுவடத்தில் இருக்கிற எலும்பு, முகத்தில் அடிபடுறது, முகம் தாடை எலும்பு, இதெல்லாம் வந்து ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்டில் இன்ஜுரிஸில் காமனாக அடிபடும். அந்த மாதிரி அடிபடுறப்போ இந்த லாங் போன்ஸ்லாம் அடிபடுறப்போ ஈஸியாக ஒரு 1 to 1.5 litres blood loss எல்லாம் ஒரு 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 ஆஃப் அன் ஹவரில் லாஸ் ஆகிடும். பேஷண்ட் டக்குன்னு ஒரு பேசிட்டே இருப்பாங்க, கொலாப்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு லாங் போன் ஃப்ராக்சர் இதெல்லாம் இருந்தது அப்படின்னா டோட்டலாக ஹெட் டு ஃபுட்டு வந்து நம்ம ஒரு ஸ்க்ரீன் பண்ணி எங்கெல்லாம் ஃப்ராக்சர் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒரு சிடி ஸ்கேன் ரன் பண்ணுறது மூலமாக நம்ம அதை பார்க்க முடியும். அதே மாதிரி முகத்தில் ஒரு இன்ஜுரி ஆகுது அப்படின்னா அதில் வந்து டைப் நம்ம நிறைய சொல்லுவோம். இப்போது முகத்துக்கு மூக்குக்கு மேலே இருக்க பகுதி, மூக்கு பகுதி, மூக்குக்கு கீழே இருக்க பகுதி, இதில் வந்து கண், நம்மளோட சைனஸ்ன்னு சொல்லக்கூடியது, தாடை, வாய்ப்பகுதி, மூச்சு விடக்கூடிய அந்த சுவாச பாதைகளோட ஆரம்ப பகுதி, இது எல்லாமே வந்து முகத்தில் அடிபடுறப்போ ரொம்ப மோசமாக செதஞ்சு போகிறப்போ அது எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குது, அதை எப்படி நம்ம வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு சர்ஜனோ, ஒரு பிளாஸ்டிக் சர்ஜனோ, ஒரு ஆர்த்தோபீடிஷனோ, ஒரு ஃபேஷியோ மேக்ஸிலரி சர்ஜனோ அதை வந்து டிசைட் பண்ணுறப்போ நாங்கள் முக்கியமாக வந்து கேட்கக்கூடிய ஒரு டெஸ்ட்டு வந்து இந்த சிடி ஸ்கேன். அப்போ சிடி ஸ்கேனுங்கிறது ஒரு ரோட் டிராஃபிக் ஆக்சிடெண்ட்டில், ஒரு ஆக்குபேஷனல் இன்ஜுரியில், ஒரு மேஜர் கெட்டஸ்ட்ரோஃபி ஏதோ ஒரு நடக்கிறப்போ, ஒரு பஸ் ஆக்சிடென்ட் நடக்கிறப்போ, ஒரு ஃபால் ஃப்ரம் ஹைட்டுன்னு சொல்லக்கூடிய உயரத்துலேருந்து விழுகிறாங்க அப்படிங்கிறப்போ நம்ம ஹெட் டு ஃபுட்டு தலையில், முகத்தில், கழுத்தில், செஸ்டில், அப்டமனில், இடுப்பில் அப்படின்னு சொல்லி எல்லா பகுதியிலையும் நம்ம ரொம்ப வேகமாக ஒரு ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன் பண்ணி அதை டயக்னோஸ் பண்ணி அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை ஏர்லியராக ஸ்டார்ட் பண்ணுறது மூலமாக பேஷண்ட்டை நம்ம சேவ் பண்ண முடியும். Thank you.